ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாகவும் இதில் இணைந்து செயல்பட இந்தியாவும் சீனாவும் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் யூரேசியன் டைம்ஸ் நாளிதழ் செய்தி வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் நகரில் கிழக்கத்திய பொருளாதார அமைப்பின் வருடாந்திர மாநாடு நடைபெற்றது. இதில் ரஷ்யாவின் அணுசக்தி கழகமான ரோசோட்டோம் அமைப்பின் தலைவர் அலெக்சி லிகாசேவ் பேசுகையில், நிலவில் அரை மெகாவாட் மின் உற்பத்தி திறனுள்ள சிறிய அணுமின் நிலையம் அமைக்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாகவும் இதில் இணைந்து செயல்பட இந்தியாவும் சீனாவும் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இது 2036ஆம் ஆண்டுக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் ரஷ்யாவின் விண்வெளி முகமையான ரோகாஸ்மோஸ் மே மாதம் அறிவித்தது. ILRS எனப்படும் ரஷ்யாவும் சீனாவும் கூட்டாக உருவாக்கி வரும் சர்வதேச நிலவு ஆராய்ச்சி நிலையத்திற்கு தேவையான மின்சாரத்தை இந்த அணுமின் நிலையம் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரோவின் சந்திரயான் 3 விண்கலம் நிலவின் தென் துருவத்தில் கால் பதித்து சாதனை படைத்த நிலையில் வரும் 2040ஆம் ஆண்டுக்குள் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பவும் 2050ற்குள் நிலவில் ஒரு ஆராய்ச்சி மையத்தை நிறுவவும் இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் அணுமின் நிலைய திட்டத்தில் இணைய இந்தியா விருப்பம் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த திட்டத்திற்கான தொழில்நுட்பம் இறுதி செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. நிலவில் ஆராய்ச்சி மையம் அமைக்க மின்சாரம் மிகவும் அவசியமாகிறது. அங்கு சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிக்க முடியும் என்றாலும் 14 நாட்களுக்கு சூரிய ஒளி கிடைக்காது என்பதால் அணுமின் நிலையம் அமைக்கும் முயற்சியில் ரஷ்யா ஈடுபட்டுள்ளது. நிலவில் அணுமின் நிலையம் அமைப்பது குறித்து அமெரிக்காவின் நாசாவும் தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது.